வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பதிவில் அங்காரக அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படிங்கிற ஸ்லோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அங்காரகன் அப்படின்னு சொன்னாலே செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து என்னன்னாக்க, நிறைய பேர் வீடுகளில் கல்யாண வயது வந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கலத்திர தோஷம் அப்படிலாம் வெவ்வேறு தோஷங்கள் சொல்லி திருமணம் நடைபெறாமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. இதுக்கு அந்தந்த தோஷங்களுக்குரிய பரிகாரங்களை அந்தந்த கோவில்களில் சென்றால் அந்த தோஷம் ஓரளவு
அந்தந்த தோஷங்களுக்குரிய பரிகாரங்களை அதற்குரிய கோவில்களில் நாம் செய்தால் அந்த திருமண தடைகள் நீங்கி நல்ல வரனாக அமையப்பெற்று அவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். இது வந்து இதற்கு முன்னாலும் பல பேர் பண்ணியிருக்கிறார்கள், இப்போதும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் இதை தெரிந்து கொண்ட பின் நாம் எல்லாருமே இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்து நல்ல திருமண வாழ்க்கை குழந்தைகளுக்கு அமையப்பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அங்காரக தோஷம் அப்படின்னா செவ்வாய் தோஷம் ஜாதகத்தில் இருப்பது மிக மிக கடினமான தடையாக ஜாதகங்கள் பார்க்கும்போது எல்லா ஜோசியர்களும் சொல்கிறது தான். ஏழில் செவ்வாய், களத்திரத்தில் செவ்வாய், எட்டில் செவ்வாய், ஆயுள் பாவம் குறையும், ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஜாதகங்களை எல்லாரும் வந்து நிராகரித்து விடுகிறார்கள். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, அங்காரகனுக்குரிய க்ஷேத்திரமாக வைத்தீஸ்வரன் கோயில், மாயவரத்துக்கு அருகில் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோவிலில் அங்காரக க்ஷேத்திரம் என்று சொல்லப்படும் புனித ஸ்தலம் அது. இங்கு வந்து முதல் கடவுள் வந்து வைத்தியநாத சுவாமி, அவர் வந்து வைத்தியர். அது ஒரு பக்கம் இருக்க, அங்காரகன் சந்நிதி ஒன்று தனியாக இங்கு இருக்கிறது. அங்காரகன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுடைய சந்நிதி அந்த வைத்தீஸ்வரன் கோயில் பிராகாரத்திலேயே தனியாக அமைக்கப்பட்டு அதற்கு அபிஷேகம், ஆராதனைகள், அர்ச்சனைகள், பூஜை முறைகள், நிவேதனம் எல்லாம் செய்யப்படுது. நமக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்பது தெரிந்து அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டியிருந்தால் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வைத்தீஸ்வரன் இது தையல் நாயகி தாயார் இதெல்லாம் சே சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரகாரத்தில் சுற்றி வந்து அங்காரகனுக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி சிவப்பு கலர் அரளிப்பூ மாலைகளை வாங்கி வந்து சாற்றி முடிந்தால் அபிஷேகம் அர்ச்சனைகள் செய்து அவர்களே நிவேதனம் செய்வார்கள். அதற்கான பணத்தை நாம் கட்டிவிட்டால் போதும். அந்த மாதிரி அங்காரகனுக்குரிய சிறப்பு பூஜைகளை அங்கு யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அந்த பெண்ணையோ அல்லது பையனையோ கூட்டி கொண்டு சென்று அந்த சந்நிதியில் குறிப்பிட்ட பூஜை விவரங்களை எல்லாம் முடித்துட்டு நம்ம வந்தோம்னாக்க கண்டிப்பாக விரைவில் அவர்களுக்கு நல்ல இடமாக அமைந்து நல்ல மனைவியோ நல்ல கணவனோ அமையப்பெற்று சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் என்பது சத்தியம்.
இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு பரிகாரம் செய்ய முடியாதவர்கள் பிரதி செவ்வாய்க்கிழமையன்று வீட்டிலேயே இந்த அங்காரகனுடைய படம் கிடைக்கும். அதற்கு செவ்வரளி மலர்கள் சாற்றி விளக்கேற்றி வைத்து இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து தங்களால் முடிந்தது பழம், பூ, பழம், பால், கல்கண்டு, தேன் இந்த மாதிரி இயன்றதை நிவேதனம் செய்து செவ்வாய் பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் விரைவில் செவ்வாய் தோஷம் நீங்கி அவர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடைபெறும். மங்கள பீஜ மந்திர. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சபௌமாய நமக. இது வந்து அங்காரக பகவானோட மூல மந்திரம். இதை நூற்றி எட்டு முறை தனிப்பட்ட முறையில் பிரதி செவ்வாய்க்கிழமை நாம் சொல்லலாம். அங்காரக அஷ்டோத்தர சதநாமாவளி நூற்றி எட்டு நாமங்களை கொண்ட செவ்வாய் பகவானுக்கு பூஜை செய்யும் அர்ச்சனை நாமாக்கள். ஓம் மகீசுதாய நமக. ஓம் மகாபாகாய நமக. ஓம் மங்களாய நமக. ஓம் மங்களப்பிரதாய நமக. ஓம் மகாவீராய நமக. ஓம் மகாசூராய நமக. ஓம் மகாபல பராக்கிரமாய நமக. ஓம் மகாரௌத்ராய நமக. ஓம் மகாபத்ராய நமக. ஓம் மானனீயாய நமக.
ஓம் தயாகராய நமக. ஓம் மானதாய நமக. ஓம் அபர்வணாய நமக. ஓம் குரூராய நமக. ஓம் தாபத்ரய விவர்ஜிதாய நமக. ஓம் சுப்ரதீபாய நமக. ஓம் சுதாம்ராட்சாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் சுகப்பிரதாய நமக. ஓம் வக்ரஸ்தம்பாதிகமனாய நமக. ஓம் வரேண்யாய நமக. ஓம் வரதாய நமக. ஓம் சுகீனே நமக. ஓம் வீரபத்ராய நமக. ஓம் விரூபாக்ஷாய நமக. ஓம் விதூரஸ்தாய நமக. ஓம் விபாவசவே நமக. ஓம் நக்ஷத்திர சக்கர சஞ்சாரிணே நமக. ஓம் க்ஷத்ரபாய நமக. ஓம் க்ஷாத்திரவர்ஜிதாய நமக. ஓம் க்ஷயவிருத்தி வினிர்முக்தாய நமக. ஓம் க்ஷமாயுக்தாய நமக. ஓம் விசக்ஷணாய நமக. ஓம் அக்ஷீணபலதாய நமக. ஓம் சதுர்வர்க்க பலப்பிரதாய நமக. ஓம் வீதராகாய நமக. ஓம் வீதபயாய நமக. ஓம் விஜ்வராய நமக. ஓம் விஸ்வகாரணாய நமக. ஓம் நக்ஷத்திர ராசி சஞ்சாராய நமக. ஓம் நானாபய நிக்ருந்தனாய நமக. ஓம் வந்தாருஜன மந்தாராய நமக. ஓம் வக்ரகுஞ்சித மூர்தஜாய நமக. ஓம் கமனீயாய நமக. ஓம் தயாசாராய நமக. ஓம் ஓம் கனத்கனகபூஷணாய நமக. ஓம் பயக்னாய நமக. ஓம் பவ்யபலதாய நமக. ஓம் பக்தாபயவரப்பிரதாய நமக. ஓம் சத்ருஹந்திரே நமக. ஓம் சமோபேதாய நமக. ஓம் சரணாகத பூஷணாய நமக. ஓம் சாகசினே நமக. ஓம் சத்குணாத்யக்ஷாய நமக. ஓம் சாதவே நமக. ஓம் சமரதுர்ஜயாய நமக. ஓம் துஷ்டதூராய நமக. ஓம் சிஷ்டபூஜ்யாய நமக. ஓம் சர்வகஷ்ட நிவாரகாய நமக. ஓம் துஷ்சேஷ்டவாரகாய நமக. ஓம் துக்கபஞ்சனாய நமக. ஓம் துர்தராய நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் துஸ்வப்னஹந்திரே நமக. ஓம் துர்தர்ஷாய நமக. ஓம் துஷ்டகர்வ விமோச்சனாய நமக. ஓம் பரத்வாஜ குலோத்பூதாய நமக. ஓம் பூசுதாய நமக. ஓம் பவ்யபூஷணாய நமக. ஓம் ரக்தாம்பராய நமக. ஓம் ரக்தவபுஷே நமக. ஓம் பக்தபாலன தத்பராய நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் கதாதாரிணே நமக. ஓம் மேஷவாகாய நமக. ஓம் மிதாசனாய நமக. ஓம் சக்திசூலதராய நமக. ஓம் சாக்தாய நமக. ஓம் சஸ்திரவித்யா விசாரதாய நமக. ஓம் தார்கிகாய நமக. ஓம் ஓம் தாமசாதாராய நமக. ஓம் தபஸ்வினே நமக. ஓம் தாம்ரலோச்சனாய நமக. ஓம் தப்தகாஞ்சன சங்காசாய நமக. ஓம் ரக்தகிஞ்சல்க சம்நிபாய நமக. ஓம் கோத்ராதி தேவாய நமக. ஓம் கோமத்யச்சராய நமக. ஓம் குணவிபூஷணாய நமக. ஓம் அஸ்ருஜே நமக. ஓம் அங்காரகாய நமக. ஓம் அவந்தீதேசாதீசாய நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் சூரியயாம்ய பிரதேசஸ்தாய நமக. ஓம் குணே நமக. ஓம் யவ்வனாய நமக. ஓம் யாம்யஹரின் முகாய நமக. ஓம் யாம்யதிங்முகாய நமக. ஓம் திரிகோணமண்டலகதாய நமக. ஓம் திரிதசாதிப சன்னுதாய நமக. ஓம் சுஷயே நமக. ஓம் சுசீகராய நமக. ஓம் சூராய நமக. ஓம் சுசிவஸ்யாய நமக. ஓம் சுபாவகாய நமக. ஓம் மேஷவிருச்சிகரா சீசாய நமக. ஓம் ஓம் மேஷவிருச்சிகராசீசாய நமக. ஓம் மேதாவினே நமக. ஓம் மிதபாஷாணாய நமக. ஓம் சுகப்பிரதாய நமக. ஓம் சுரூபாக்ஷாய நமக. ஓம் சர்வபீஷ்டபலப்பிரதாய நமக. ஓம் ஸ்ரீ அங்காரகமூர்த்தியை நமோ நமக. இதி ஸ்ரீ மங்களாஷ்டோத்திர சதநாமாவலி சம்பூர்ணம்.